ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கீர்த்தனா சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் நேம் வந்து கீர்த்தனா தானா அப்படிங்கிறத சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி என்ன ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இது சனிக்கிழமை அன்றைக்கி மதியம் ஒரு ரெண்டு மணிலேருந்து சாயங்காலம் ஒரு நாலரை மணி வரைக்கும் என்னுடைய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சூப்பரான ஒரு கேக் ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நானும் சாதனா குட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண கேக்கு கேக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மதியம் ஒரு ஒரு மணி போலெல்லாம் சாதனாப்பா வந்து வெளியில் வேலையை வந்து போயிருந்தாங்க. அப்படியே வந்து நேராக வீட்டுக்கே வந்துட்டாங்க. வந்துமே எல்லோரும் ஒன்றா உட்காந்து தான் வந்து சாப்பிட்டோம். மணி ஒன்றரை மணி போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி வரைக்கும் நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனே வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பு, விளக்க வேண்டிய பாத்திரங்கள் எல்லாமே சிங்கில் போட்டுட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகள் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் ரெண்டு மணிக்கெல்லாம் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குது. நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து அம்மனுக்கு வந்து கூழாக்கி படைக்க போகிறேன். காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளேயே வந்து சாமி கும்பிடலான்ட்டு வந்து இருக்கேன். அதனால் காலையில் மற்ற வேலைகள்லாம் வந்து செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டென்ஷனாகவும் இருக்கும். அதனால் பூஜைக்கான முன்னேற்பாடு வேலைகள் எல்லாமே இன்றைக்கி வந்து செஞ்சு முடிச்சிட போகிறேன். அந்த வேலைகள்லாம் செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கேக் செஞ்சு குக்கரில் வச்சுட்டோம்னா அது ரெடி ஆகிறதுக்குள்ளே மற்ற வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சிடுவேன். கொஞ்சம் பிளானிங் தாங்க, கொஞ்சம் பிளான் பண்ணி வேலை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேலை கொஞ்சம் டக்குன்னு வந்து முடியும். ஏன்னா கேக் செய்கிறதுக்கு எப்படியும் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். அந்த முக்கால் மணி நேரம் கேப்பில் நான் மற்ற வேலைகள் வந்து முடிச்சிடலாம். சாதனா குட்டி ரொம்ப நாளாக கேக் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவளுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறதோட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு நான் செஞ்சு கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அவளே வந்து அவளுக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குங்க. நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னென்ன செய்யணும்னு சொல்லி கேட்டு தான் செய்வார். இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் சொதப்பிடுவா, சரியாக வராது. இந்த வாட்டி நானும் வந்து செய்கிறேன்னு சொல்லி கூட நின்று ரெண்டு பேருமா தான் வந்து செஞ்சோம். பெரும்பாலும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவாக இருந்தாலும் நான் வீட்லேயும் வந்து செஞ்சு கொடுத்துறதுங்க. இப்போ எப்பயாவது தான் கடையில் வாங்கி கொடுக்குறது. கடையில் வாங்கி கொடுக்கவே மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், வாங்கி கொடுப்பேன். இருந்தாலும் வீட்டில் செஞ்சு கொடுக்குறது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நான் அதனால் கொஞ்சம் வேலை மெனக்கடாமல் வீட்டிலே வந்து செஞ்சிடுவேன். சாதனா வந்து இன்றைக்கி வந்து ஜீப்ரா லைன் கேக் தான் வந்து கேட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் வந்து பண்ணுறது. இன்றைக்கி வந்து கேக் வந்து மைதா மாவு வச்சு தாங்க வந்து பண்ணுறேன். மைதா மாவு வாங்கி ரொம்ப நாள் ஆகிடுச்சி. அது வாங்கினேன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மைதா ரவா தோசை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வந்து சுடுவேன். அப்படி இல்லைன்னா மாதத்துல ஒரு வாட்டி பரோட்டா எப்பயாவது வந்து செய்வேன் நினச்சிக்கிட்டே வந்து செய்கிறது. இந்த வாட்டி மைதா மாவு வாங்கினது எதுவுமே செய்யலைங்க, அப்படியே வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி அது கேக் பண்ணிடலாமே அப்படின்ட்டு தான் வந்து பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா இதே நான் இப்போ சொல்கிற மெஷர்மெண்ட்டில் வந்து நீங்கள் கோதுமை மாவு இல்லை ராகி மாவில் கூட வந்து செய்யலாம். அதுக்கு அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கப்பு வந்து மைதா எடுத்துட்டேன்னா அதில் முக்கால் கப்பு சர்க்கரையும் இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட வந்து எடுத்துக்கலாம். அதில் அரை கப்பு வந்து எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய், அதாவது கோல்டு வின்னர், சன்ஃப்ளவர் ஆயில் அதுமாரி வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சர்க்கரையும் எண்ணெயும் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அதை நல்லா வந்து அரைச்சிக்கணும். அது கூடவே வந்து ஒரு கிளாஸ் வந்து பாலும் வந்து சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மாவு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது வேணும்னா நம்ம பால் இல்லாட்டினா தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாவு வந்து எப்போதுமே சலிச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சலிச்சுக்கோ, உனக்கு செட் ஆகாது. வேறு நான் பண்ணவா? இல்லை என்ன பண்ண ட்ரை பண்ணு. இந்த கீழே சிந்தாமல் ட்ரை பண்ணு. கீழே சிந்தாமல் கீழே கீழே கொஞ்சம். ம் இதே கீழே சிந்தது பாரு, அதுக்கு தான். இங்கே பாரு, இங்கே வாயேன். இப்படி மேலே தூக்கி பண்ணினா இறையும். இப்படி இதுக்குள்ளேயே பண்ணு. இந்த ட்ரை பண்ணு, இதுக்குள்ளேயே இப்படி பண்ணு. சிந்தனாலும் பரவாயில்ல, தொடச்சிக்கலாம். ட்ரை பண்ணு. போட்டு ஆ போதும் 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 போதும். ம் அப்படி இதுக்குள்ளேயே பண்ணினா சிந்தாமல் இருக்கும். ம் அப்படி தான் அப்படி தான். இப்போ வருதா? தொடச்சிக்கலாம். கீழே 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 மேலே போது பாரு கை. ம்
கீழே மாவு இருக்குது.
சரி, அது பிரச்சனை இல்லை விடு. ம் கம்மி நான் கொட்டுறேன்.
சாதனா குட்டிக்கு சமையல் வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அவள் எதனாவது வந்து புதுசு புதுசாக செஞ்சு சாப்பிடணுன்னு வந்து ஆசைப்படுவாள். செஞ்சு வந்து பார்ப்பா. இந்த கேக் செய்யறதுக்கு இன்னும் ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதுக்கு தேவையான இந்த பிளெண்டரு, விப்பிங் க்ரீம் இதெல்லாம் வந்து கேட்பா. கேக் செய்யறதுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே வாங்குங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாள். இந்த சலிச்ச மாவு கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரும் அதில் ஒரு அந்த ஒரு கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் வந்து சேர்த்துருக்குறேன். இதில் வந்து இன்றைக்கி முட்டை வந்து சேர்க்கலை. வெனிலா எசன்ஸு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு மேலே கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். சாதனா கொஞ்சம் அதிகமாக வேணும்னு கேட்ட ஃப்ளேவரு. இதில் இன்னும் கொஞ்சம் அந்த டார்க் கலரில் இருக்கும் பார்த்திங்களா, அது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இது தண்ணி மாரி இருக்கிறது அந்தளவுக்கு வாசனை கொடுக்கல. இதுக்கு நான் தண்ணி அளவுலாம் கரெக்டாக வச்சுலாம் நான் கலக்க மாட்டேங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் இருந்தால் பால் சேர்த்துப்போம், அப்படி இல்லைன்னா தண்ணி கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ மிக்ஸி ஜாருக்கு கழுவுன அந்த தண்ணி தான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை பதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக் பச்சிக்கெலாம் வந்து மாவு கரைப்போம் இல்லைங்களா, அதோட கொஞ்சம் கெட்டியான அளவுக்கு வந்து கரைச்சிக்கோங்க. ஸோ அதனால் அதை மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கேப்பில் இந்த கேக்கு செய்கிற அந்த பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் தே ஃபுல்லாக தடவி விட்டுட்டு அந்த மைதா மாவே கொஞ்சம் தூவி விட்டுருக்கிறேன், ஒட்டாமல் அடிப்பிடிக்காமல் வருங்கிறதுக்காக. இது கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ஏ ஃபோர் ஷீட் ஒயிட் கலரில் வச்சுருந்தீங்கன்னா அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த கேக் பேன் சைஸுக்கு நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அந்த பேப்பரை யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் பேப்பர் மாரி யூஸ் பண்ணிக்கலாம். சார் டைம் இல்லை செய்கிறதுக்குங்கிறனால நான் அதுமாரி பண்ணிக்கிட்டேன். கேக் எப்போதுமே நான் அதுமாரி குக்கரில் தாங்க வந்து பண்ணுறது. நம்மள்கிட்ட அந்த ஓவன் எதுவும் கிடையாது. குக்கர்லேயே வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். குக்கரை ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சு. குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேணும்னா மணல், அப்படி இல்லைன்னா கோலமாவு, அப்படி இல்லைன்னா நீங்கள் சால்ட்டு கூட வந்து கொட்டிட்டு அது மேலே நீங்கள் கேக் டின்னு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து எதுவும் அதெல்லாம் எதுவும் வந்து பண்ணலை. இதுமாரி பிளேட்டும் இல்லாட்டினா இதுமாரி ஸ்டாண்டோ வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இது நல்லா சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கேக் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கம்மி.
மாவு அந்த பேட்டர் வந்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜீப்ரா லைன் கேக் வந்து பண்ணுறதுனால மாவை வந்து இப்போ நான் ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சுக்கிறேன். ஒன்று இதே கலர்லேயும் இன்னொன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொக்கோ பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். சப்போஸ் கொக்கோ பவுட்ரு உங்கள்கிட்ட இல்லைன்னா காஃபி பவுட்ரு இல்லைங்களா, ப்ரூவோ இல்லை சன்ரைஸோ அதை வந்து நீங்கள் சே தண்ணியில் லைட்டாக கரைச்சிட்டு நீங்கள் அது கூட வந்து கலந்துக்கோங்க கலருக்கு. மாவு இப்போ காமிச்சு இல்லைங்களா, இந்த பதத்துக்கு வந்து மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் சொல்லிக்கிறேன்.
கொக்கோ பவுடர் சேர்க்குறனால சும்மா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா பால் வந்து சேர்த்து கலந்துக்கோங்க. பாலோ இல்லை தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சொல்லிக்கிட்டா?
ட்ரஃபிள் தானே, அது அப்புறமா பண்ணிக்கலாம், இன்னொரு நாளைக்கு பண்ணலாம்.
ம்.
கொக்கோ பவுடர் தான் இருக்குல்ல, இப்போ கலர் மிக்ஸ் பண்ணு, மிக்ஸ் பண்ணு.
பண்ணிட்டா
ம்
இருக்காமா நிறையா சா இது கொக்கோ பவுட்ரு?
ஆ இருக்குடா, இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம், இன்னொரு நாளைக்கு பண்ணலாம்.
கொக்கோ பவுட்ரு நிறையா இருக்கா?
கை வலிக்குதுன்னா சொல்லம்மா, பண்ணுறேன். நான் பண்ணவா?
ம்.
ஆ ஏ அது கசக்கும், சும்மா சாப்பிடாத. கசக்குதா? கொக்கோ பவுடர் கசக்கும்டா. ஏய் பார்க்கவே செம்மையாக இருக்குது.
ம். நீங்கள் செஞ்சால் மட்டும் வருது.
அதுக்கு நான் பேக்கிங் போடுறா முன்னாடி இல்லைடா, வெறும் நீ பேக்கிங் சோடா மட்டும் போட்டு பண்ணினா நீ எதில் மிஸ்டேக் பண்ணுற தனியாக பண்ணும் போது. இந்த இன்னைக்கு சூப்பராக வரும் பாரு.
டேஸ்ட்டு டேஸ்ட் அப்படியே அப்படியே இன்னும் எடுங்க.
ம் இது நான் ஊற்றுறேன்.
ஆ.
நம்ம பேன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு கரண்டி இதுவும் ஒரு கரண்டி அதுவும் மாற்றி மாற்றி நம்ம மாவு வந்து மண்டு ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஊற்றும் போது அங்கங்கேயும் டாட் விழாமல் பார்த்து கொஞ்சம் ஊற்றுங்க. அப்போ தான் கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் மேலே பார்க்க நல்லா வரும்.
பார்த்தா
கேக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவில் பண்ணுறதோட நீங்கள் இன்னும் வந்து கோதுமை மாவு, ராகி மாவு, இந்த பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவு, பிஸ்கட்டு இதிலெல்லாம் வந்து பண்ணலாங்க.
ஜீப்ரா இல்லை,
ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கேக் ரெசிபி எல்லாமே ஸ்டார்டிங்கில் வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டது. இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி பசங்க சாப்பிடுவாங்க.
வேறு கலர் கலர் சேர்த்துறான். கையெடு கையெடு.
உங்கள்கிட்ட இந்த பீட்டரு, அதுக்கப்புறம் இந்த விப்பிங் க்ரீம்லாம் இருந்தால் கூட நீங்கள் நல்லா விப்பிங் க்ரீம் வந்து நல்லா பீட் பண்ணி கூட நம்ம கேக் மேலே நீங்கள் வந்து நல்லா தடவி கொடுத்தா கூட பசங்க நல்லா சாப்பிடுவாங்க.
என்ன வேறு டேஸ்ட்டு? ஆமாம், இது கொக்கோ பவுடர் போட்டிருக்கு, சாக்லேட் ஃப்ளேவரு.
இப்போ நான் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு அரை கிலோ கிட்ட வந்து வரும். இந்த அரை கிலோ கேக் நம்ம கடையில் வாங்க போனோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா கிட்ட வந்து ஆகும். இது நம்ம வீட்லேயே செய்கிறதுனால கடையில் வாங்குறதோட கம்மியான செலவு தாங்க வந்து ஆகும். கேக் மட்டும் இல்லைங்க, மற்ற எதனாவது ஸ்நாக்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம கடையில் வாங்குறதோட வீட்லேயே வந்து செஞ்சு கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து நம்மளுக்கு மணி சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பசங்களை நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். மேலே டிசைனுக்காக இந்த ஊதுவத்தி குச்சி தான் இருந்தது, அதை வச்சு தான் சும்மா லைட்டாக அந்த லைன் போட்டு விட்டுருக்கிறேன், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்து குக்கர் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வந்து இது லைட்டாக டேப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வச்சு இது நம்ம மூடி வச்சு மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். வெளியில் காற்று போகாத, அது அந்த ஆவியெல்லாம் வெளியில் போகாத அளவுக்கு. பார்த்திங்கன்னா இது கரெக்டாக ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆகும். சில சமயம் வந்து ஒன் ஹவர் கூட வந்து ஆகும். நீங்கள் இடையில ஒரு வாட்டி வந்து செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. வெற்றிக்குட்டி வந்து செய்யும் போது எனக்கு சின்ன கேக்காக ஒன்று வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவனுக்காக தனியாக சின்ன பவுலில் வந்து ஒன்று செஞ்சு அதை சின்ன குக்கர்லேயே வந்து வச்சு விட்டுட்டு சிங்கில் ஒன்று ரெண்டு பாத்திரம் இருந்ததுங்க. அந்த கேக் ரெடி பண்ண பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் விளக்கிட்டு கடுவை வந்து பூஜை பாத்திரங்களை வந்து விளக்கிட்டு இருந்தேன்.
இந்த நம்ம இப்போ பெயிண்ட் அடிச்சதுலேருந்து பூஜை பாத்திரங்கள் எல்லாம் ஓரங்கட்டி எடுத்து வச்சதாங்க. இப்போ தான் வந்து விளக்குறேன். ஒரு ரெண்டு நாளாக புளி தண்ணியில் ஊற வச்சுருந்தேன், விளக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அது காலையில் தான் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வேறு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ பீத்தாம்பரி பவுட்ரு போட்டு விளக்கிட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதை செய்யறதுக்கே எனக்கு கொஞ்சம் கரெக்டாக ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இடையில இப்போ ஒரு வாட்டி வந்து நான் செக் பண்ணினேன், வேகாமல் தான் இருந்தது. ஆல் ஆல்ரெடி ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்டே வெந்துச்சு. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு இருபது நிமிஷமாவது வந்து வேகணும். திருப்பி மூடி வச்சுட்டேன். இது வேகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சின்ன சின்ன வேலைகள் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து செஞ்சிட போகிறேன். இந்த சின்ன கேக் வந்து டக்குன்னு வந்து வெந்துருச்சுங்க. எனக்கு அது கம்மியான குவான்டிட்டி தானே, இது டக்குன்னு வெந்துருச்சு. கொஞ்சம் ஓவராகவே வெந்துருச்சு, செவந்த மாதிரி இருக்குது. அது தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாமே தண்ணி எல்லாம் நல்லா தொடச்சிட்டு ஒரு துணியில் வந்து விரித்து விட்டுட்டோம்னா நல்லா காஞ்சிரும். அந்த புள்ளி புள்ளியாக கருப்பாக ஆகாமல் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு வாசலாம் வந்து பெ ஒரு இடங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு வீடு வாசலை வந்து பெருக்கி தள்ளிட்டு வெளியில் வராண்டா வந்து லைட்டாக தொடச்சி விட போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் நேற்று வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிட்டு இருந்தாலே வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டோம்னா நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு புதுசாக வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்நாக்ஸும் செஞ்ச மாதிரி இருக்குது. அந்த ஸ்நாக்ஸ் செய்கிற கேப்பில் மற்ற வேலைகளும் செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து இப்படி தாங்க வந்து வேலை வந்து பண்ணுவேன். ஏதாவது ஒரு வேலை செய்கிற கேப்பில் மற்ற வேலைகளை வந்து முடிச்சிடுவேன். எனக்கு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக உட்காந்துருக்கணும்னு நினைப்பேன். வேலைகள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே கேக்கு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம க கத்தியில் விட்டு காமிச்சு பார்த்திங்களா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருது. இதுமாரி வந்தால் கேக் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து அதை எடுத்து ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். ஆறுறதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னா ஒரு மாதிரி வந்து பிட் புட்டுக்கிட்டு வந்துடும். நல்லா நல்லா ஆற வைக்கணும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் அந்த அருகால்லாம் வந்து அதாவது நிலவாசல்லாம் வந்து ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு வெளியில் வந்து மாவு போட்டு விட்டுட போகிறேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை விரத நாட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாளே நீங்கள் வந்து வீடு மாவு போடுறது, வெளியில் வறண்டா கழுவுறது, நிலவாசல்லாம் தொடச்சி விடுற வேலைகள்லாம் வந்து நீங்கள் பார்த்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்குங்க. அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு சாமி கும்பிட்றது கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக நீங்கள் வந்து பண்ணலாம். இந்தமாரி வேலைகள்லாம் நீங்கள் மதிய டைமில் வந்து சில சமயம் நீங்கள் மதிய நேரத்தில் தூங்காமல் இருக்கும்னு நினைப்பீங்களா, அந்தமாதிரி டைமில் நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வேலையான மாதிரி இருக்கும், நீங்கள் தூங்காமலே இருந்த மாதிரி இருக்கும். நான் இப்படி தாங்க வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு இப்போ வந்து ஸ்நாக்ஸும் செஞ்ச மாதிரி ஆகிடுச்சி, வேலையும் ஆன மாதிரி ஆகிடுச்சி, எனக்கு டைமும் வந்து மிச்சமாச்சு, மணியும் சேவ் ஆகிடுச்சி.
பார்த்திங்கன்னா என்னென்ன வேலையெல்லாம் பிளான் பண்ணியிருந்தோன்னா எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சாச்சுங்க. கேக் ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த விளக்கி வச்ச பாத்திரத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னா இந்த வேலையை வந்து முடிஞ்சது. கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே நைட்டு தாங்க. நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி தான் அதை வந்து கழுவி விடுவேன். பார்த்திங்கன்னா கேக் நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கேக் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருந்தது. சாதனா வந்து அதை எப்படிம்மா நீங்கள் செஞ்சால் மட்டும் நல்லா வருது, நான் செஞ்சால் வரமாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்டுட்ருப்பேன். அப்போ பேக்கிங் பவுடர்லாம் இல்லை, பேக்கிங் சோடா மட்டும் தான் இருக்கும், அதை மட்டும் தான் வச்சு பண்ணுவேன். அதனால தான் சரியான முறையில் வராது. இந்த சின்ன கேக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே குக் ஆகிடுச்சு. அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி இப்போ எடுத்தோம்னா புட்டுட்டு வந்துடும், வெற்றி குட்டி வந்து அழ ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு அவன் ஏ தூங்கிட்டு இருக்கான். அவன் அவன் ஏஞ்சி வந்ததுக்கப்புறமா அதை எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்புறம் இதை மட்டும் தான் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா எப்போ ரெடி ஆகும் ரெடி ஆகும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது நிமிஷம் ஆச்சு இது ரெடி ஆகிறதுக்கு. நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருந்தது. எப்போதுமே இந்த கேக் பண்ணும்போது எனக்கு ரொம்ப நல்லா வந்துடும். உள்ளே பார்த்திங்கன்னா எவ்வளோ லேயர் லேயராக ரொம்ப நல்லா இருந்தது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இல்லை நம்ம வந்து எக் வந்து சேர்க்கல, இல்லை பால் எண்ணெய்லாம் சேர்த்தாதாங்க இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். கண்டிப்பாக பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் சோடாலாம் வந்து சேர்த்தா தான் கேக் ரொம்ப நல்லா வரும். சாதனா வந்து நான் கட் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவள் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அவள் தான் கட் பண்ணுறேன் தான் நான் அவசரத்தில் வீடியோக்காக நான் கட் பண்ணிட்டேன். அப்புறம் அவளும் வந்து கட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அவன் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்தான். அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு அன்றைக்கே வந்து காலி பண்ணிட்டாங்க. சாதனாக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கம்மா, அடிக்கடி கேக் செஞ்சு கொடுங்கம்மா, ஸ்நாக்ஸுக்கு இதே செஞ்சு எடுத்துகிட்டு இதுமாரி செஞ்சு எடுத்துருவாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. சரி இனிமேல் வாங்கி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு என்னமோ வந்து வீட்டில் செய்கிறதோட எனக்கு கடையில் வாங்குற கேக் அந்த க்ரீம்லாம் போட்டு கொடுக்குறாங்க. எனக்கு அந்த க்ரீம் ரொம்ப பிடிக்குங்க. அந்த க்ரீமோடு சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். ஆனால் சாதனாக்கு இந்தமாரி கேக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. க்ரீம் இல்லைனாலும் அவள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள்.
இந்தாம்மா எனக்கு உள்ள நான் பாதி புட்டு கொடு. அது கொடுத்துரு, இதை எடுத்துக்கோ. நல்லா இருக்கா? சாப்பிடு.
ஒய்ஃபை கனெக்ஷன் இழுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதனா குட்டி அவள் என்னென்ன படம்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்பப்போ வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அவதார் தான் வந்து பார்த்துட்ருக்கா. ஆல்ரெடி பார்த்துட்டா. என்னால் அவளுக்கு சில படங்கள்லாம் ரொம்ப பிடிக்குங்க. திருப்பி ரிப்பீட்டடாக வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாள். அந்த படம் தான் ஓடிட்டு இருந்தது. நானும் அவள் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இவ்வளோ வேலைகள் செஞ்சது கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. இதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேலைகள் இருந்தது. அந்த வேலைகளை வந்து என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு விலாகில் நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.